ஒரு மாசம்
வேலை இருக்கு, போங்க, வேலை இருக்கு.
என்ன வேலை சார்? என்ன வேலை சார்? என்னது? நீங்க ஏ, அப்ப இல்ல, நான் நீங்க சொல்லக்கூடாது.
எனக்கு வேலை இருக்கு, போகணும். டாபிக் சும்மா இருக்க முடியாது.
போன நீங்க
ஏங்க, ஒரு ஜாபிக்காக உட்கார்ந்து இருக்க முடியாது.
போன எதுக்கு வச்சிருக்கீங்க?
எனக்கு மீட்டிங்.
நீலகிரி மாவட்டம் நெல்லியாளம் நகராட்சியில் மாதாந்திர கூட்டம் தலைவர் சிவகாமி தலைமையில் நடைபெற்றது. கமிஷனர் முனியப்பன் வரவேற்றார். இக்கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர் ஜாபீர் கருப்பு சட்டை அணிந்து கலந்து கொண்டார். கூட்ட துவக்கத்தில் நகராட்சியின் 21 வார்டுகளில் குப்பைகளை அகற்றும் கான்ட்ராக்ட் முடிவுக்கு வரவுள்ளது. புது கான்ட்ராக்ட் மேற்கொள்ள ஒப்புதல் கோரப்பட்டது. இதற்கு கவுன்சிலர் ஜாபீர் எதிர்ப்பு தெரிவித்தார். அதிகாரிகள் அமோக ஆதரவுடன் கான்ட்ராக்டர் குப்பைகளை குறைவாக சேகரித்து அதிக எடை காண்பித்து முறைகேட்டில் ஈடுபடுவதாக குற்றம் சுமத்தினார். குப்பை சேகரிக்கும் கான்ட்ராக்டை ரத்து செய்ய வேண்டும் என கூறி நகராட்சி தலைவர் இருக்கை முன்பாக தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். ஆனால் திமுக கவுன்சிலர் சேகர் தலைமையில் அனைத்து கவுன்சிலர்களும் கான்ட்ராக்ட் புதுப்பிக்க ஆதரவு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றினர். குடிநீர் உதவியாளர்கள் 4 பேரை தற்காலிக பணியில் அமர்த்தி தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். கோடையில் குடிநீர் தட்டுப்பாடு நீக்க தடுப்பணைகள் தூர்வாரி சுத்தம் செய்ய வேண்டும். குப்பைகளை அகற்றும் பணி முறையாக நடக்கிறதா என்பதை துப்புரவு ஆய்வாளர் ஆய்வு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கமிஷனரிடம் தலைவர் சிவகாமி வலியுறுத்தினார். தலைவர் மற்றும் துணைத் தலைவர் மீதான லஞ்ச ஒழிப்பு போலீஸ் விசாரணை குறித்து தெரிவிக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி கவுன்சிலர் புவனேஸ்வரன் வலியுறுத்தினார். அது குறித்து விசாரணை நடந்து வரும் நிலையில் முழுமையான தகவல் தெரிவிக்க இயலாது என கமிஷனர் தெரிவித்தார். தெருவிளக்கு சீரமைப்பு பணி, குடிநீர் கிணறு அமைத்தல், நடைபாதை சீரமைத்தல், சாலை மற்றும் சாலையோர சீரமைப்பு பணி குறித்தும் விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் கவுன்சிலர்கள் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் பங்கேற்றனர். துணைத் தலைவர் நாகராஜ் நன்றி கூறினார்.
கண்டிப்பா ஒரு வழி இருக்குது. இதற்கு முடிவு எடுக்காம எந்த நடக்காது.
சரி சரி
போன் நடக்காது, நடக்காது, நடக்காது.
இல்ல, கவுன்சிலர்களோட கருத்து சொல்றேன்.
கவுன்சில் நீங்க போற நீங்க எல்லாம் அது எல்லாமே
அனுமதிக்கலாம்.
அதெல்லாம் கொள்கை முடியாது.
இருக்கீங்க.
திராவிட மாடல் ஆட்சிக்கு என்ன சரி, வார்த்தை சொல்லுங்க.
ஒரு இடத்துல கையெழுத்து போட்டிருக்கு. 6 மாசம் நகரசபை கையெழுத்து போட்டிருக்கு.
சரி
அதிகாரி கையெழுத்து போட்டிருக்காரு. அதிகாரிகள் கையெழுத்து போட்டிருக்காங்க. அது விவரம் நான் உங்களுக்கு தரேன்.
சரி, அவர் கோரிக்கைக்கு என்ன ஆதரவு இருக்குன்னு கேளுங்க.
வெள்ளையருக்கு நான் தரேன்.
கேட்டு தீர்மானத்தை நிறைவேற்றுங்க.
நீங்க யாரும் ஒண்ணு இல்ல. நீங்க ஒட்டுமொத்த ஓடு மொத்தமா இருங்க. யார் கொடுத்தாங்க? இது? எந்த அதிகாரத்தை வச்சு கொடுத்தீங்க?
சார் சொல்கிறேன் கேளுங்க.
எந்த அதிகாரத்தை வச்சு கொடுத்தீங்க?
சார், சொல்கிறேன் கேளுங்க.
சொல்லுங்க சார்.
அதாவது தொழிலாளர்களுடைய ஜீவனாம்சம் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நம்ம கொடுத்து ஆகணும்.
சரி சார், அப்ப வேலை செய்யாத அடுத்த காலத்துல நீங்க பில்லு முன்னாடி கொடுத்துருங்க.
அப்படி
ஏன் அது அப்ப வாங்காத என்ன பிரச்சனை தானே சார்? எப்படி நீங்க கொடுத்தீங்க? அதுல முறைகேடு இருக்கு சார். அதுல அதுல
தீர்மானம் வந்து அங்கீகரிக்கலாம். தீர்மானம்
சேர்மேனும் கமிஷனரும் எஸ்ஐ சேர்ந்து அது ஊழல் பண்ணியிருக்கு. அதுல கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க.
நீங்க அதை பார்த்துக்கங்க.
கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க.
அது அங்கீகரிக்கலாம்.
கோடிக்கணக்கான ரூபாய். நான் சொல்லியிருக்க மாட்டேன். இதை பத்தியும் ஒரு நடக்கூடாது.
உறுப்பினர்களோட கருத்து அத்தனை பேரும்.
ஒரு நாளைக்கு 6 மணி நடத்தணும்.
தண்ணி வருது. ஒரு நாளைக்கு எத்தனை பேர் மாட்டேங்கிறீங்க?
அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
சொல்லுங்க.
அடுத்த சப்ஜெக்ட், அடுத்த சப்ஜெக்ட்.
எத்தனை வேலை செய்யணும்? 30 பேருக்கு 30 பேருக்கு அம்சம் இருக்கு. வண்டி எத்தனை வண்டி வேணும்? அஞ்சு வண்டி வேணும்.